Welcome to Praisy designer. நம்ம வந்து இன்றைக்கி இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து ஒரு ப்ளவுஸு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு கட் பண்ணது பார்த்தோம். இப்போ வந்து அதுக்கான ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஒரே வீடியோவாக வந்து அப்லோட் பண்ண முடியுமான்னு தெரியலை. பார்ட் ஒன்று பார்ட்டு ரெண்டுன்னு வந்தாலுமே வந்து எல்லா வீடியோவுமே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இது இந்த சாரியில் வந்து ஃபால்ஸ் தைக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பக்கம் குஞ்சம். இது வந்து இதோடைய பல்லு சைடு, இது வந்து உள்முந்தி. இந்த உள்முந்தியிலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குஞ்சம் இருக்குது. இந்த குஞ்சம் வந்து வேண்டாம், நம்ம வந்து இந்த குஞ்சத்தை கட் பண்ணிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபால்ஸு தைச்சிருவோம். கொஞ்சமாக சேர்த்தே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உள்முந்தி. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் வந்து எல்லா பக்கமும் ரெண்டு மூணு இடத்துல வந்து ஜாயிண்ட் போட வேண்டியது இருந்தது. அந்த ஜாயிண்ட் போடுறதுக்கு வந்து துணி பத்தலை அப்படின்னா நம்ம இந்த பீஸ் வச்சு இப்போ கிராஸ் பெல்ட்டு எடுத்துக்கலாம். கிராஸ் பெல்ட்டுக்கு வந்து சாரீ கிளாத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ரொம்ப ஏற்றி எடுத்துட்டிங்கன்னா சாரீ கம்மியாக போயிடும். ஃபஸ்ட்டு சாரீ அளந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு இன்ச்சு போல் அகலம் வச்சு எடுத்துகிட்டு எடுத்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். உள்பகுதியை வந்து ஃபஸ்ட்டு முந்தி அடிச்சிருவோம். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் உள் உள்பக்கம். இந்த உள் பக்கத்தில் இருந்து இது வெளிப்பக்கம், இது உள்பக்கம். நம்ம எந்த இடத்த வந்து உள்பக்கம் சொருகிறோமோ அதை வந்து இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு திரும்ப இது ரெண்டாவது மடிப்பு மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து டேக்கா போட்டுருங்க. போட்டு அப்படியே ரெண்டு மடிப்பாகவே மடித்து ஃபுல்லாகவே தைச்சிடலாம். நான் வந்து ஆல்ரெடி சாரீ முந்தி அடிக்கிறது எப்படி பிகினர்ஸுக்கான வீடியோவில் வந்து நிறையா இந்த மாதிரி போட்டிருக்கேன். சாரீ முந்தி அடிக்கிறது, மிஷின் வந்து ஆயில் போடுறது, பெல்ட்டு மாட்டுறது, பெல்ட்டு சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்து பிகினர்ஸுக்கான வீடியோ நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த முந்தி தைக்கும்போது வந்து துணியை மட்டும் பிடிச்சி இழுத்துறாமல், டைட்டாக பிடிச்சி இழுத்துறாமல் கொஞ்சம் குளிர விட்டே தைச்சிங்கன்னா ஒன்று போல் வந்துடும். இந்த பாயிண்ட் பாருங்கள், அப்படியே எந்த இடத்துலையும் அப் அண்ட் டவுன் இல்லாமல் அப்படியே சூப்பராக வந்துருச்சு. இந்த பாயிண்ட் வரும்போது இதை இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த ஓரத்தை வந்து எல் மாதிரி இப்படி டேக்கா போட்டுருங்க. இப்போ இதில் இருந்து இது நார்மலாக பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு வந்து கேப்பு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபால்ஸு தைப்பாங்க. அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல வந்து இந்த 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 நூல் இருக்குது. இந்த நூலை வந்து நம்ம ஃபஸ்ட்டில் இந்த கேப்பை வந்து இப்படி கட் பண்ணி விட்ருவோம். இது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து ஃபால்ஸு தைக்கும்போது சப்போஸ் இந்த நூல் வந்து பிடிச்சி இழுத்துச்சு அப்படின்னா இந்த சேலை வந்து கண்டிப்பாக சுருங்கி நின்றுக்கிறோம். அதனால இந்த கேப்புக்குள்ளே இருக்கிற இந்த மாதிரி சாரியாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு இந்த கேப்பில் இருக்கிற இந்த நூலெல்லாம் வந்து நீங்கள் கட் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கான சார்ஜ் வாங்கிக்கோங்க. கட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இந்த நூல் பிடிச்சி இழுக்காமல் இருக்கும். நமக்கு இழுக்காமல் இருந்துச்சுன்னா சாரீ சுருங்காது. இப்போ இதிலேருந்து ஒரு நூல் லைட்டாக பிடிச்சி இழுத்துச்சுன்னா அப்படியே சாரீ ஃபுல்லாக சுருங்கி நின்றுக்குறோம். அந்த மாதிரி மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கோங்க. நம்ம ஃபால்ஸ் தைக்கும்போது அந்த நூல் பிடிச்சி இழுத்துச்சுன்னா சேலை சுருங்கிரும். அதனால நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை மட்டும் கட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கான ஃபால்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஃபால்ஸ் பகுதியை வந்து இந்த பிசுறு இருக்குல்ல, இந்த பிசுரை ஒரு கால் இஞ்சி போல் இப்படி உள் பக்கமாக மடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்த பாயிண்டில் வேணுமோ அங்கனே அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு பொடி தையலாக வச்சுக்கோங்க. அப்படியே ஃபஸ்ட்டு வந்து டேக்கா போட்டுருங்க. போட்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபால்ஸ் வந்து நம்ம லூஸ் கொடுத்து தைக்கணும். சாரீ பீஸை வந்து தொடவே கூடாது, இழுக்க வேண்டியதே இல்லை. இந்த ஃபால்ஸை மட்டும் லைட்டாக நம்ம லூஸ் கொடுத்தே தைச்சிட்டு வரணும். இப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் தைச்சிட்டு வந்தாச்சு. லைட்டாக இந்த இடத்துல இந்த கை பாருங்கள், இந்த மாதிரி இப்படி பிடிச்சிட்டு, ஆனால் இந்த இந்த இடத்துல நம்ம சுருக்கம் வச்சுருக்கிறது வந்து தெரியக்கூடாது. தெரியாத அளவுக்கு லைட்டாக லூஸ் விட்டு தைங்க. இப்போ வந்து இந்த கீழ் பக்கத்தவே தைக்கிறோம். அப்படியே குளிர விட்டே தைச்சிட்டு வாங்க. அடுத்து வந்து இந்த பாயிண்டில் லைட்டாக லூஸ் கொடுக்குறோம். துணியை பிடிச்சி நம்ம மடித்து வச்சுருக்கிற மாதிரி வெளியில் தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து குளிர விட்டு கொஞ்சம் லூஸ் கொடுத்தே தைங்க. அப்போ தான் நமக்கு இந்த ஃபால்ஸுடைய மேல் பக்கத்தை நம்ம தைக்கும்போது ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சாரியை விட்டு ஃபால்ஸ் மட்டும் தூக்கிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த பாயிண்ட் வந்து அப்படியே தனியாக தூக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு பத்து இன்ச்சி ப பத்து இன்ச்சி பதினோரு இன்ச்சி கேப்பு வர்ற அளவுக்கு தைச்சிக்கிட்டு இடையில இடையில வந்து இந்த மாதிரி லைட்டாக அந்த சுருக்கு வச்சு தைங்க. அந்த சுருக்கு வச்சுருக்கிறது வந்து மடித்து வச்சது வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஃபால்ஸு தைக்கிற மெத்தேட் வந்து இதுதான். இந்த மாதிரி தான் தைக்கணும். நான் இதில் மேல் பக்கமும் தைக்கும்போது வந்து அதோடைய ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இது புதுசாக ஒருத்தவங்களுக்கு நீங்கள் தச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஃபால்ஸ் வந்து என்ன பாதியாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஃபால்ஸ் வந்து எப்போவுமே ரெண்டரை மீட்ரு தான் போடுவாங்க. ஃபால்ஸுடைய லென்த்து வந்து ரெண்டரை மீட்ரு தான். சாரியுடைய சுற்றளவுக்கு ஃபுல்லாக வராது. இந்த இருக்குது பாருங்கள், இப்போ இந்த பாயிண்ட் வந்துருச்சு. வந்ததுமே இதில் ஒரு கால் இஞ்சி உள் பக்கமாக இப்படி மடித்து வச்சுட்டு, உங்களுக்கு இப்படி தைக்கிறதுக்கு வராட்டி ஃபஸ்ட்டு ஒரு டைம் நீங்கள் மடித்து தனியாக தச்சு கூட எடுத்துக்கோங்க, வச்சு பதிச்சுக்கோங்க. நாட் போட்டு முடிச்சிருங்க. முடிச்சுட்டு திரும்ப இந்த இடத்துலேருந்து இப்படியே கொண்டு வந்து அப்படியே திருப்பிடுவோன்னு நினைக்காதீங்க. அது வந்து நமக்கு வேலை ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம தச்சு முடிக்கும்போது அது ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். இப்போது எந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துலையே இந்த பக்கமாக நாட் போட்டுக்கோங்க. சாரியை மட்டும் நல்லா மிஷின் மேலே இழுத்து போட்டுக்கோங்க. கீழே வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இழுத்துட்டு இருக்காதீங்க. இப்படியே இதே மாதிரியே இப்படியே தைக்கலாம். இந்த கை மட்டும் இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு நம்ம இந்த ஃபால்ஸ் எவ்வளோ ஸ்பீடாக தைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரியே இந்த சேரீயை ஃபுல்லாக அப்படியே நவட்டி கொடுத்துட்டே வாங்க. இந்த ச ஃபால்ஸில் வந்து மடிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம எப்படி ஃபஸ்ட்டு கை வச்சு தைச்சோமோ அதே மாதிரியே கை வச்சுக்கிட்டேவும் இதை ஃபுல்லாத்தையும் அப்படியே தைச்சி முடிச்சிடலாம். இந்த பாயிண்ட்டையும் இதே மாதிரி மடிச்சுட்டு இப்போ இதோடைய ஃபினிஷிங் காட்டுறேன். இதை இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நாட் போட்டுருங்க. கட் பண்ணியாச்சு. இதோடைய ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாரீ தூக்கியே தெரியாது, ஒன்று போல் அப்படியே ஃபால்ஸும் சாரியும் அப்படியே ஃபிட்டாக உட்காந்துரும். இந்த மாதிரி நீங்கள் தச்சிங்க அப்படின்னா எங்கனக்கிட்டையுமே ஒரு சுருக்கமுமே வராது, நல்லாயிருக்கும் ஃபினிஷிங்கு. இப்போ வந்து ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.